பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தினார். 10 மீட்டர் துப்பாக்கிச் சுடுதல் ஒற்றையர் பிரிவில் மனு பாக்கர் உள்ளிட்ட 8 பேர் கலந்து கொண்டனர். இதில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் 221.7 புள்ளிகள் பெற்று மூன்றாவது இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தினார். இதன் மூலம் ஒலிம்பிக்கில் இந்தியாவின் பதக்க வேட்டை தொடங்கியுள்ளது. மேலும் கொரிய வீராங்கனைகள் தங்கம், வெள்ளி பதக்கங்கள் வென்றனர். இந்நிலையில் இந்தியாவுக்கு முதல் பதக்கத்தை பெற்றுத்தந்த வீராங்கனைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதேபோல் பிரதமர் மோடியும் மனு பாக்கருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நம்ப முடியாத சாதனை என தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ள அவர், இந்த வெற்றி மேலும் சிறப்பு வாய்ந்தது என்றும் கூறியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.